எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, விஷயம் வந்து சுத்தமாக வரமாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஃபுல் கதையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. மனோகரி வந்து செல்வி கிட்ட இது மாதிரி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, மேடம் உங்கள் அப்பா வந்து நல்லவேளை நீங்கள் அமுச்சு வைக்காமல் இருந்தீங்களே, எனக்கு தேவை இருந்துச்சுன்னா எங்கள் அப்பாவை யாரும் பார்க்குற மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் அதையும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்கக்கிட்ட கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக தான் இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்துமதி வேக வேகமாக வந்து தீபா வீட்டுக்கு வந்து வராங்க. தீபா, நம்ம என்ன நினச்சோம், மனோகரி வந்து சாமியார் போல் நீ வேஷம் போட்டுட்டு வீட்டை விட்டு துரத்துனல்ல, என்னோட கெட்டப்பை பார்த்து தான் கனகவல்லி பாட்டியை வந்து சூப்பராக எல்லாம் பண்ணிட்டாங்களே, அப்படி இருக்கும்போது என்ன நம்ம ஜெயிச்சிட்டு வந்தானே, திருப்பி என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? அவள் திருப்பியும் வீட்டுக்குள்ளே வந்துட்டா. என்னது திருப்பியும் வீட்டுக்குள்ளே வந்துட்டாளா? என்ன சொல்கிறீங்க பேய் மேடம், என்ன நடக்குது அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. நீங்கள் வேணால் நம்புங்க, மனோகரியோட அப்பாலாம் சத்தியமாக போயிருக்கலாம் வாய்ப்பு இல்லை, இது சும்மா ஒரு ட்ராமாவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறீங்க, ட்ராமாவாக இருக்கும்? தீபா, யாரும் இந்த மாதிரி விஷயத்தில் பொய் சொல்லுவாங்களா? நான் ஏன் இப்படி கேட்குறேன்னா, அவங்க அப்பா மேலே அவள் அளவு கடந்து அன்பு பாசம் வச்சுருக்கா, அதனால இந்த விஷயத்தில் வந்து மனோகரியெல்லாம் பொய் சொல்ல வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறாங்க நம்ம இந்துமதி ஆவி. அப்பன்னு பார்த்து, மேடம் நீங்கள் வேணால் எல்லாரையும் நம்புவீங்க, ஆனால் நான் வந்து எப்படி நம்புவேன்? வாய்ப்பே இல்லை. பொண்ணு கல்யாணம் நின்று போச்சு, எழில் வந்து வேற ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டின கையோடையே அவங்க அப்பா வந்து போயிருக்கணும். ஆனால் இப்போ காரணமே இல்லாமல் மனோகரி வீட்டில் இருக்கிறதுக்கு லாயக்கே இல்லை. நீ கல்யாணம் ஆகி வேறு வீட்டுக்கு போகக்கூடிய பொண்ணு, அதனால் இந்த வீட்டிலலாம் இருக்க வேணான்னு சொல்லி எழிலும் பாட்டியும் பத்திரமா அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒருத்தன் இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நினச்சா எனக்கு வேடிக்கையாக தான் இருக்குது. நீ சொல்கிறது என்னால் நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. மேடம், நீங்கள் வந்து போனதுக்கப்புறம் நியாயமுள்ள ஒரு ஆளாக வந்து யோசிக்கிறீங்க, என்னால் சந்தோஷமாக புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் மனோகரி இப்போ உங்களை மாதிரி தான் அவள் குணமாக வந்து இருக்கா, என்ன பண்ணுறது, எனக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை, நீங்கள் வேணால் நம்புங்கன்னு சொல்லிட்டு தீபா மட்டும் மாஸ் பண்ணிட்டு அங்கேருந்து போகிறாங்க. வேறு லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் எழில பார்க்கலான்னு சொல்லி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து வந்திருக்காங்க. வெளியில் போகலான்னு வந்திருக்கீங்களா எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம்? இல்லையே, உங்கள் வீட்டில் தான் வந்து ஃபங்க்ஷன் நடக்க போகுது. எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷனா? ஆமாம், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு பார்ட்டி ஹாலை பிடிச்சிருக்கோம். எழிலுக்கும் சுடருக்கும் வந்து இந்த ட்ரெஸ்ஸை வந்து கொடுத்துட்டு போயிட்டு இன்வைட் பண்ணலாம் தான் வந்திருக்கோம். இதை பற்றி எழில் சொல்லவே இல்லையே, நேத்தி தான் சொன்னோம், ஆனால் அவருக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருந்துச்சு, அதனால தான் உங்கள் காதுலேயும் வந்து போட்டால் நீங்கள் நிச்சயம் வந்து அவங்க ரெண்டு பேரையும் அமுச்சு வைப்பீங்களே, ஏகப்பட்ட பேர் வருவாங்க, ஒரு ஐநூறு பேர்கிட்ட அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்படிங்களா, ஆனால் என்னால் தான் வர முடியுமான்னு தெரில, நீங்கள் வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுங்க அம்மா, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு எழிலோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ராமையா நான் சொன்னேங்கிற பேரில் அவங்க ரெண்டு பேரையும் கீழே கூட்டிகிட்டு வான்னு சொன்னோன்னே எழில் சுடர் உங்கள் ரெண்டு பேரையும் கீழே கூப்பிட்றாங்க. அம்மா சார் உங்களோட ஃப்ரெண்டு வந்திருக்காங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கீழே இறங்கி உட்காடுறாங்க. என்ன சர்ப்ரைஸாக நீங்கள் இங்கே இருக்கீங்களே செல்வி, வந்திருக்கிறவங்களுக்கு காஃபி தண்ணி எதுவும் எடுத்துகிட்டு வரணுன்னா காஃபி வந்து போட்டு எடுத்துகிட்டு வராங்க அந்த இடத்துல. எதுக்குமா இதெல்லாம்?
வந்தவங்களை வெறும் வயித்தோடு அனுப்பக்கூடாது, அதனால தான் சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து காஃபி வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எழில் வந்துடுறாங்க. நீங்கள் காலையில் வருவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல சார், நாங்கள் தான் சொல்லியிருந்தோம்ல பார்ட்டின்னு, அது இன்னைக்கு சாயங்காலம் தான் வச்சுருக்கோம், நீங்கள் அவசியம் உங்கள் ஒய்ஃபோடு வந்துடணும், பார்ட்டி நடக்கிறப்ப நீங்கள் ரெண்டு பேரும் இந்த காஸ்டியூம் தான் போட்டுட்டு வரணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. நம்ம எழில்கிட்டையும் சுடர்கிட்டையும் வந்து கிஃப்ட்டை வந்து கொடுக்குறாங்க. கண்டிப்பாக வந்துடுறோம், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ரெண்டு பேரும் வந்து சாயங்காலம் ஈவினிங் ஃபங்க்ஷனுக்காக ரெடி ஆகிட்டு மாசா கீழே இறங்கி வராங்க. சுடர் வந்து ஹீரோயின் மாதிரி வந்து ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து மனோகரியாலையும் செல்வியாலையும் தாங்க முடியல. என்னம்மா இவ இப்படி இருக்கா, எனக்கே வந்து பார்க்கறதுக்கு வந்து இவ தேவதை போல இருக்காளே, அப்படி இருக்கும்போது எழில் கண்ணுக்கு எப்படியெல்லாம் தெரிவாங்க. என்னடி என்னை கடுப்பேற்ற பார்க்குறியா, நீங்கள் வேற, நீங்களும் வந்து பார்ட்டிக்கு போகிறேங்கிற மாதிரி சொல்லிடாதீங்க, ஏன்னா உங்கள் அப்பா போயிட்டாங்கன்னு சும்மா நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் எழில் வந்து இந்த விஷயத்த வந்து தேவையில்லாமல் வந்து யோசிக்க போகிறாரு. அதுவும் கரெக்டு தான் சரின்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எழில வந்து ரெடியாகி வராங்க. சுடர் நீ ரொம்ப வந்து அம்சமாக இருக்கம்மா அப்படின்னு சொல்லி கனகவல்லி அம்மா வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் எழில வந்தோடனே நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சூப்பராக வந்து ட்ரெஸ் வந்து உங்களுக்கு மேட்சிங்காக இருக்குது, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து செமையாக தான் ட்ரெஸ்ஸிங் வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க. நானும் உங்கள் கூட வந்து பார்ட்டிக்கு வரணும் தான்ப்பா நினைக்கிறேன், ஆனால் என்னால் தான் முடியலையே, என்னால் வர முடியாது. ராமையா இவங்களை பத்திரமா விட்டுட்டு வந்துடுங்க, அதுக்கப்புறம் அவங்க கூப்பிட்றப்ப நீங்கள் போயிட்டு வந்துருங்கிற மாதிரி சொல்கிறப்ப, எதுக்குமா ஒரே நேரத்தில் ரெட்டி வாட்டி வந்து போயிட்டு போயிட்டு வரணும், நானும் அவங்க கூடயே இருக்கேன், அங்கே என்னென்ன நடக்குதோ இது எல்லாத்தையும் வந்து வீடியோ கால் மூலியமாக உங்களுக்கு நான் காட்டுறேன், அப்படி இருக்கும்போது நீங்களும் பார்த்த மாதிரி இருக்கும்ல. ராமையா சூப்பர் யோசனை, நீங்களும் வந்து இவங்களோட போயிட்டு வந்துருங்கன்னு சொன்னோன்னே வாங்கய்யா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழிலையும் சுடரையும் அந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் ஐயா நீங்கள் ரெண்டு பேரும் சிரிச்ச முகமாக இருந்தீங்கன்னா அம்மாவை பார்த்தீங்களா எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, ஏதோ எனக்கு தோணணும்னு தோணுச்சியா, மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அமுச்சிக்கிறாங்க. இந்துமதி இதெல்லாம் வந்து பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இப்போ போகிற மாதிரி என்றைக்குமே இவங்க வாழ்க்கையில் வந்து ஒன்றாவே வந்து ட்ராவல் ஆகணும் தான் எனக்கு ஆசை. நான் நல்ல விதமாக தான் வந்து எழிலுக்கு சுடரை கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன். திட்டம் போட்டதெல்லாம் நானாக இருந்தாலும் கடவுள் வந்து ஆசீர்வாதம் படி தான் உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்திருக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ரொம்ப இந்துமதி ஆவி ராமியா வந்து அந்த பெரிய பிரம்மாண்டமான ஹோட்டல் கீழே வந்து காரை வந்து நிப்பாட்டிடுறாங்க. ஐயா வாங்கய்யா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லும்போது சரி காரை வந்து பார்க் பண்ணிட்டு வந்துருங்கன்னொன்னே காரை வந்து பார்க்கிங் ஏரியாவில் பார்க் பண்ணிட்டு அப்படியே ராமையா மாட்டுங்க பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க. எழில் சுடர் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த ட்ரெஸ்ஸில் வந்து ரொம்ப சூப்பராக சினிமா ஹீரோ ஹீரோயின் மாதிரி அம்சமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி வந்தீங்கன்னா நல்லா இருக்குமா, ரெண்டு பேரும் கை கோத்து ஒன்றா வாங்கணுன்னா அதே மாதிரி கை கோத்து ஒன்றா வந்து வராங்க. நீங்கள் ரெண்டு பேர் தான் ஹீரோ ஹீரோயின், இன்னைக்கு ஸ்டேஜில் ஏறி உங்களுக்கான சேரில் வந்து உட்காருங்கன்னு சொன்னோன்னே பிரம்மாண்டமான ஒரு சோபா வந்து போட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் அந்த ஒரே சோபாவில் வந்து உட்காடுறாங்க அந்த இடத்துல.
பார்த்தீங்களா, கல்யாணங்கிறது சொர்க்கத்தில் நிச்சயப்படுறது, அது மட்டும் இல்லாமல் ஆயிரங்காலத்து பயிருங்கிற மாதிரி சொல்லுவாங்க, அது எல்லாம் உண்மைதான் அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேரானந்தமாக ஒருத்தவங்க ஹோஸ்ட் பண்ணுறவங்க அப்படியே சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எழில் சார் வந்து இது மாதிரி ஒய்ஃப் கிடச்சதுக்கு ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி நம்ம எழில் சார் மாதிரி ஒரு ஹஸ்பண்டுக்கு ப கிடச்சதுக்கு நம்ம சுடனும் வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அடுத்து அடுத்தது சின்ன சின்ன கேமு இது எல்லாமே வந்து வச்சுருக்கோங்கிற மாதிரி தான் அவங்க எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ராமையா இது எல்லாத்தையும் வந்து வீடியோ கால் மூலியமாக வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல கனகவேல் பாட்டிக்கு அவங்க ரெண்டு பேரும் இதை எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல. இதுக்கு பின்னாடி வந்து மனோகரியும் வந்து நிற்கிறாங்க. வாமா ஒத்துமையாக வந்து பாருமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்களும் பார்க்குறாங்க. சரி ஆண்டி நான் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்கிறதுக்காக வந்து போகிறாங்க. செல்வியும் பின்னாடியே போகிறாங்க. பார்த்தீங்களா, நம்ம நினச்ச காரியம் ஒன்று, ஆனால் நடக்கிற காரியம் ஒன்றா இருக்குது. எனக்கு இப்பயே வந்து சந்தேகமாக இருக்குது. இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்க என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் செய்வாங்க போல இருக்கே அப்படின்னு செல்வி வந்து பேசுகிறாங்க. அந்த கேக்கை வந்து எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே அந்த கேக்கை எடுத்துகிட்டு வந்து ஸ்டேஜுக்கு பக்கத்தில் வந்து வைக்கிறாங்க. சார் நீங்கள் ரெண்டு பேரும் தான் வந்து கேக் வந்து வெட்டணும் வாங்க சார்னோன்னே அப்படியே வந்து எழிலும் சுடரும் வந்து ஜோடியாக வந்து கேக் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. சார் நீங்கள் கட் பண்ணுங்கள் சார், உங்களை மாதிரி தான் சார் எல்லோரும் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து அந்த ஹோஸ்ட் வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து வீடியோ கால் மூலியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம கனகவெளி அம்மா. இவங்க ரெண்டு பேரும் இப்படியாவது ஒத்துமையாக வந்து இருக்கணும், கடவுளே நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணுங்கிற மாதிரி கனகவெளி அம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி வா, அதான் அவங்க ஆசைப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி எழிலும் சுடரும் வந்து ஒன்றா வந்து கேக் வந்து வெட்டுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.